சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து எடுத்து கெடுத்தாலும் எல்லா விஷயங்களிலும் மூக்கை நுழைத்து பேசுவது கொஞ்சம் ஓவராகத்தான் இருக்கின்றது. அதிலும் மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டு அதில் பஞ்சாயத்து பண்ணி கருத்து சொல்வது சகிக்கவே முடியவில்லை. அதாவது மனோஜ் பிஸ்னஸ் பண்ண முடிவெடுத்திருக்கின்றார். அந்த வகையில் முத்துவுக்கு தெரிந்த ஒரு ஏசி ஷோரூம் கடையை விற்பனை செய்ய போவதாக ஒருவர் சொல்லி மனோஜ் ரோஹிணிக்கும் வந்து முத்து தெரியப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து குடும்பத்துடன் சேர்ந்து அந்த கடையை பார்த்து ஓனரிடம் பேச்சுவார்த்தையை முடித்து விட்டார்கள். அத்துடன் வீட்டிற்கு வந்ததும் இதை பற்றி மனோஜ் மற்றும் ரோஹிணி பேசும் பொழுது கூட முத்து தேவையில்லாமல் அவருடைய கருத்தை கூறி தொடர்ந்து ரோஹிணியை நோஸ்கட் பண்ணி வருகின்றார். அது மட்டும் இல்லாம கடையை யார் பேரில் ஆரம்பிக்கலாம் என்று பெட்ரூம்ல வச்சு ரோஹிணி மற்றும் மனோஜ் கலந்து பேசி கொண்டிருக்கின்றார்கள். இதை வெளியே இருந்து ஒட்டு கேட்ட முத்து அப்படியே போன்ல ரெக்கார்ட் பண்ணி விடுகின்றார். பின்பு பெட்ரூமுக்கு நுழைந்து மனோஜிடம் நீ அம்மா பெயரை தான் வைக்க வேண்டும் என்று ஆர்டர் போடுகின்றார். உடனே எங்களுக்கு அதுல இஷ்டம் இல்லை, நீங்க தலையிட வேண்டாம்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்போது மனோஜ் ரூம்ல வச்சு அம்மா பெயரை வைத்தால் கடை ராசி இல்லாமல் போய்விடும் என்று பேசிய வீடியோவை முத்து போட்டு காட்டி பிளாக்மெயில் பண்றாரு. இதனால் வேறு வழி இல்லாமல் ரோஹிணி நாங்கள் இதை பற்றி யோசிக்கிறோம் என்று முத்துவிடம் கூறுறாங்க. முத்து கராராக யோசனை எல்லாம் வேண்டாம், அம்மா பெயரை தான் வைக்க வேண்டும் என்று ஆர்டர் போட்டு விடுகின்றார். இதற்கிடையில் நடந்த ஒரு விஷயம் என்னவென்றால், அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது கடைக்கு பேர் வைப்பதே டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் என்று ரோஹிணி சொல்லி கொண்டிருந்தார். இதை கேட்டதும் விஜயா முகம் அப்படியே வாடி போய்விட்டது. ஏனென்றால் தன்னுடைய பெயரை வைக்கவில்லை என்ற ஆதங்கம் விஜயாவுக்கு இருந்தது. இதை தெரிந்து கொண்ட முத்து அம்மா பெயரை வைத்தால் சந்தோஷமாக இருப்பார் என்று தெரிந்தும் மனோஜை பிளாக்மெயில் பண்ணுகின்றார். என்னதான் அம்மா மீது பாசம் இருந்தாலும் அதற்காக மற்றவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைப்பது கொஞ்சம் ஓவராகத்தான் இருக்கின்றது. இதையெல்லாம் பார்த்த மீனா, அம்மா மீது இவ்வளவு பாசம் இருக்கின்றது என்றால் உங்களுக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இடையில் நடந்திருக்கின்றது, என்னன்னு சொல்லுங்கன்னு முத்துவிடம் உண்மையை கேட்கின்றார். ஆனால் முத்து எதுவும் சொல்லாமல் மீனாவை சமாதானப்படுத்தி அனுப்பிவிடுகின்றார். இதனைத் தொடர்ந்து முத்துவுக்கு தெரியாமல் நாம் ஓனரிடம் போய் பேசி பணத்தை செட்டில் பண்ணிவிடலாம் என்று ரோஹிணி மற்றும் மனோஜ் முடிவெடுத்து இருக்கின்றார்கள். பிறகு இவர்கள் கடைக்கு போன நிலையில் பணத்தை கொடுக்கும் பொழுது ஓனர் முத்து வந்தால் நன்றாக இருக்கும், அவருக்கு போன் பண்ணி வர சொல்லுங்கன்னு ரோஹிணி மூஞ்சில கரியை பூசும் அளவிற்கு ஓனர் அவமானப்படுத்தி விடுகின்றார். ஆனால் ரோஹிணிக்கு முத்துவை கண்டாவே பிடிக்காது. எப்போது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் காலி பண்ண விடலாம் என்று கண்கொத்தி பாம்பாக காத்து கொண்டிருக்கும் ரோஹிணி எப்படி முத்துவை கூப்பிடுவார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.